என்ன எப்போ பார்த்தாலும் லஞ்ச் பாக்ஸ்க்கு சாதம், வெரைட்டி ரைஸ்னு ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க, நடுவில் நடுவில் வேற ஏதாவது செஞ்சு தாங்கம்மா, போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டு பசங்க உங்களை பார்த்து கேட்டாங்கன்னா, அடுத்த வாட்டி இந்த மாதிரி சாஃப்டா சப்பாத்தி கூட உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா கொடுத்து பாருங்க. சும்மா நாலு சப்பாத்தி வச்சு கொடுத்தீங்கனாலும் அப்படியே சாப்பிட்டு வந்துருவாங்க. லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் திரும்பி வரும். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? குக்கர்ல நாலு டேபிள் ஸ்பூன் போல எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சம் போல கல்பாசி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அது கூடவே ஒரு ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிக்ஸி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஆறு போல முந்திரி பருப்பு, கொஞ்சமா சோம்பு போட்டு அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊத்திட்டு மூணு விசில் போல விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.